விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தருமபுரி ABS solar tech இது வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் சேர்வராயன் மலை அடிவாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அருவங்காடு. இந்த அருவங்காடுன்ற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு HP AC DC மோட்டார்னு சொல்லுவாங்க, ஜேஜே பம்பு பண்ணி கொடுத்துருக்குறோம். கிணறு வந்து ஆழம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபது அடி பக்கம் தான் இருக்குது. இது பயணிக்கிற தூரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு முந்நூறு ஐநூறு மீட்ரு பக்கம் போகணும், கொஞ்சம் மேட்டு பகுதி. அதனால் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோன்னா மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்டேஜ் மோட்டார் போட்டு கொடுத்துருக்குறோம். அந்த மேலே பாருங்கள், அந்த ஏரியாவுக்கு தான் தண்ணி பயணிக்கணும், அவ்வளோ தூரத்துக்கு போகணும். மூணு ஸ்டேஜ் போட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்ல ப்ரெஷர் கொடுத்துருக்குறோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு வச்சுருக்காங்க. அதுக்கு தண்ணி தேவைக்கு இவ்வளோ நாள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க டீசல் போட்டு ஆயில் இன்ஜினில் தான் இறைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபைவ் நைன்ட்டியில் ஃபைவ் நைன்ட்டியில் ஒரு ஆறு பேனல் போட்டிருக்கோம். மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏபிஎஸ் பேர்லேயே ஸ்டிக்கர் வச்சு கொடுத்துருக்காங்க. மூணு ஸ்டேஜ் மோட்ரு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ப்ரெஷருங்க, ரொம்ப டல்லாக இருக்கும்போது கூட நார்மலாக ஓட்டுற அளவுக்கு ஏசிடிசி மோட்டார் தான். பிஎம்எஸ் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இன்ஸ்டாலேஷன் எல்லாமே முடிஞ்சிருச்சு. பைப் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே போட்டு தண்ணியோட ப்ரெஷர் பார்த்துருப்பீங்க. நம்ம கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது வருஷ காலமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயில் மோட்டரில் தான் யூஸ் பண்ணி பண்ணி பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. இப்போ அவருக்கு நம்ம சோலார் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி இங்கே கருமந்துறை பக்கம் பண்ணி கொடுத்தோம், அதை வச்சு வந்து பண்ணார். வாங்க அவருக்கு என்னன்னு கேட்க.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
என்னென்ன ஊர் இது?
அருவங்காடு,
அருவங்காடு. என்ன நம்ம இது என்ன மலை மலை ஏரியா?
கல்லூரன் மலை,
கல்வராயன் மலை. க கருமந்துறையிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டரில் அருவங்காடு.
பத்து கிலோமீட்ரு அருவங்காடு.
இப்போ நம்மளது வந்து கிணத்துக்கு வந்து நம்ம சோலார் பண்ணி கொடுத்துருந்தோம்.
ஆமாம்,
பேனல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு பேனல் ஐநூற்றி தொண்ணூறில் ஒரு ஆறு பேனல் போட்டிருக்குறோம்.
சரி
இப்போ நான் உங்களுக்கு சோலார் மோட்ரு போட்டு கொடுத்து உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குங்களா?
சரி, நல்லா இருக்குங்க.
தண்ணி நல்லா வந்துட்டுருக்குங்களா?
வந்துட்டுருக்கு.
இவ்வளோ டல்லுக்கும் தண்ணி உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்குறோமா?
ம், வந்துட்டு தான் இருக்குது.
இப்போ ஒரு மதியம் ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்கு மழையே வந்தாலும் உங்களுக்கு தண்ணி அவுட்புட் வரும் தானேங்க?
வரோம்.
ஏன்னா இப்போ வந்து சுத்தமாக வெயில் இல்லை, இதுலேயும் இந்த அளவுக்கு அவுட்புட் எடுத்து கொடுத்துட்டோம்.
ஆமாம்
இப்போ உங்கள் மாதிரி விவசாயிங்களுக்கு இந்த சுற்று பக்கம் இருக்கிறவங்க உங்கள் சேனல் இந்த சேனல் பார்க்குறான்னு வச்சுக்கோங்க.
ஆ
இப்போ உங்களை பார்க்குறாங்க, நாங்கள் இந்த சேனலில் போடுவோம், தமிழ்நாடே பார்க்கும். இப்போ உங்கள் ஏரியாவில் இருக்கிற பார்க்குறவங்களுக்கு இந்த ஆயில் மோட்ரு வச்சு இது வரைக்கும் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு விவசாயியாக இருந்து நீங்கள் சொல்கிற வார்த்தை என்ன?
ஆமாம். அது இது சோலார் போடுங்க, நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
ம், நல்லா இருக்குது. ம், சரிங்கண்ணா. இப்போ உங்களுக்கு வந்து ஆயில் மோட்ரு வச்சுருந்தீங்கல்ல, எத்தனை வருஷமான ஆயில் மோட்ரு யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க?
ஆமாம். ஆயில் மோட்ரு சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
பத்து பன்னெண்டு வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க.
அப்போ ஆமாம், அப்போ அவ்வளோ நாள் பண்ணிட்டு.
இந்த பன்னெண்டு வருஷமும் நீங்கள் டீசல் ஊற்றி தான் அதை மெயின்டைன் பண்ணிட்டுருக்கீங்க.
ஆமாம், டீசல் ஊற்றி தான் பண்ணிகிட்ருக்கோம்.
வருஷத்துக்கு இப்போ எப்படி ஒரு லட்ச ரூபாய்க்கு பக்கம் செலவு பண்ணியிருப்பீங்க.
பண்ணியிருப்போம்.
குறைஞ்ச முதலீட்டில் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
ஆமாம்,
இதை இன்னும் மேன்மேலே நல்லா வர்றதுக்கு ஆண்டவனாகிய கடவுளை நாங்களும் கேட்டுக்கிறோம். சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
சரிங்க.
ம்.